பதவிக்காக அரசியல் சூழ்ச்சி செய்து பொதுக்குழு மூலம் தூய தொண்டர்களான ஐயா OPS, Vaithiyalingam, manojpandiyan ஆகியோரை நீக்கி பொதுக்குழு நடைபெறும் சமயத்தில் MGR மாளிகையில் பெண்களை தவறான முறையில் ஆட வைத்து 10க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களையும் குண்டர்களையும் வைத்து பொதுக்குழுவில் கலந்து கொள்ள முடியாத தூய தொண்டர்கள் தலைமை அலுவலகத்திற்கு வந்தபோது அலுவலகத்தின் கதவை பூட்டிக் கொண்டு தாக்குதல் நடத்திய எடப்பாடி அணியினரை தட்டி கேட்டபோதுதான் கதவு உடைக்கப்பட்டது. முதலில் எடப்பாடி அணியினர் தாக்குதல் நடத்திய பின்னர் தான் எதிர்த்தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அவர் அணியினர் தாக்குதல் நடத்தியதை வசதியாக மறந்து அதற்கு எதிர்வினையாற்றியவர்கள் மீது முழுவதும் பழியை சுமத்துவது எந்த வகையில் நியாயம்? தன்னுடைய சுயநலனுக்காக பதவியை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்கு எண்ணற்ற பொய் குற்றச்சாட்டுகளை அடுக்கியதில் இதுவும் ஒன்று. ஆணவத்தாலும் அகம்பாவத்தாலும் அவர புத்தியாலும் மதிக்கெட்டு போய் பொதுச் செயலாளர் பதவியை அடைத்தீர்கள் என்பதற்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவே ஒரு சாட்சி. எடப்பாடி முதலமைச்சராக இருந்தபோது புரட்சி தலைவி அம்மா வாழ்ந்த கோவிலான கோடநாட்டில் கொலை கொள்ளை சம்பவம் நடந்தது. போயஸ் கார்டனில் போடப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. பதவி கொடுத்தவர்களையும் ஆட்சி தொடர உறுதுணையாக இருந்தவர்களையும் அவமரியாதை செய்தது. தன்னுடைய சுயநலத்திற்காக கழக சட்டத்திட்ட விதிகளில் மாற்றம் செய்தது. புரட்சி தலைவி அம்மாவின் பொதுச் செயலாளர் பதவியை அபகரிப்பு செய்தது. தொடர் தோல்விகள் மூலம் தொண்டர்களை சோர்வடைய வைத்தது. வழக்குகளில் இருந்து தப்பிப்பதற்காக திமுகவுடன் கை கோர்த்தது போன்றவற்றை புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு ஆண்டவனும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்.